Like, comment, share and subscribe.
وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. وقال الله تعالى: ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. عن أبي هريرة رضي الله تعالى عنه سئل النبي صلى الله عليه وسلم أي الأعمال أفضل؟ قال: إيمان بالله ورسوله. قيل: ثم ماذا؟ قال: جهاد في سبيل الله. قيل: ثم ماذا؟ قال: العلم. கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, பெரியோர்களே, உலமாக்களே, வாலிபர்களே, வாலிபார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே எண்ணற்ற படைப்புகளையும் படைத்து அதில் மனித படைப்பை ஒரு சிறப்பாக இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்திருக்கிறார். உலகத்திற்கரமனா பனி ஆதம் அல்லாஹ் என்பது அல்லாஹ் தஆலா இந்த மனித வர்க்கத்தை பற்றி ஒரு சிறப்பான முறையில் அல்லாஹ் சிறப்பித்து காட்டினான். ஜின் வர்க்கத்தை படைத்தான், மலக்குகளை அல்லாஹ் படைத்தான், பல உயிரினங்களை படைத்தான், மனிதர்களை படைத்தான். ஆனால் எல்லாவற்றையும் விட அல்லாஹ் தஆலா பனி ஆதம், ஆதமுடைய மக்கள் என்று சொல்றோம். அதனால தான் நீங்க என்ன செய்யணும், நம்ம தந்தையுடைய பெயரை தாயுடைய பெயரை விட தந்தையுடைய பெயரை நம்ம சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்ப பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் கண்ணியமாக படைத்தோம். வாமன்னாவும் பின்பறு அவர்கள் என்ன கடலிலும் கரையிலும் அவர்களை சுமக்க செய்தோம். தண்ணிக்கு மேலதான் பூமி இருக்கு. அந்த தண்ணிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த பூமியெல்லாம் நம்முடைய எல்லா தேவைகளும் நம்ம பூர்த்தி செய்யறோம். கடல்ல போறோம், இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு செல்வதற்கு நாம் வாகனத்தை பயன்படுத்திக் கொள்கிறோம். பல்லோனாவும் அலா கதிரி மிம்மன் கலந்தனா அப்போ எல்லா படைப்புகளையும் விட இந்த மனித வர்க்கத்தை நம்ம சிறப்பாக படைத்திருக்கிறோம். அல்ல சிறப்பாக நான் படைச்சிட்டேன்னு சொன்ன பிற்பாடு வலா தகினும் வலா தாசனும், நீங்க கவலைப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. வந்து கொஞ்சம் நீங்க உண்மையான மூமின்களா. உலகத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம்? படவரமா வாழணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும், நல்ல செல்வத்தோட வாழணும், கடைசியில விட்டுட்டு போகணும். அதுதான் கிடைக்கும். என்ன கிடைக்குங்க? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா ஷைத்தானையும் இந்த உலகத்துக்கு நீ இறங்கு, நீ வெளியாக, இந்த துனியாவுக்கு போ அப்படின்னு. அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கால ரப்பிக்கும் மாலிக்கும் நீ துனியாவுக்கு இறங்கு, உங்களை சிலர் சிலருக்கு வகைகள் அல்லாஹ் கோபப்பட்டு சொன்னாலும் அல்லாஹ் தஆலா வாசா ஆதம் ரப்போ ஆபாலை அதான் சொன்னா ஆதம குற்றம் செஞ்சிட்டாலும் கூட தௌபா செய்தான். தௌபா செய்ததன் காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் அவர்களை மன்னித்தான். அந்த வர்க்கத்தையும் மன்னிப்பு தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. நம்முடைய பாவாதைகளை செஞ்சவங்க செஞ்ச தவறுக்காக அவர்கள் மன்னிப்பு கேட்டால் நம்மளுடைய தவறுகள் எத்தனையோ தவறு, எத்தனையோ குற்றங்கள் செய்யணும், நம்ம அறியாமல் சில குற்றங்கள் செய்யணும், அதை பொறுமை செய்யணும், அது தௌபா செய்யணும். சில சோதனை ஒரு பெரிய போலீஸ்காரா இருப்பாரு, ஆனா அவரை மிக ஒரு கஷ்டத்துல சிக்கிக் கொள்வார், மிக ஒரு கடல்ல சிக்கிக் கொள்வார், வியாபாரத்தில் நொடிஞ்சு போயிடுவார். பல சூழ்நிலை அதை எல்லாம் நம்ம ஏதோ ஒரு தவறு செஞ்சிருக்கிறோம், அல்லாஹ்விடத்தை நம்ம மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த உலகத்திலே நமக்கு எண்ணற்ற சிறப்புகளை எல்லாம் தந்திருக்கிறார், எண்ணற்ற நியமத்துக்களை அல்லாஹ் தந்திருக்கிறார். நீங்க சொல்லுங்க, திக்கர் செய்யுங்க, சதக்கா கொடுங்க, நோன்பு வைங்க, அதை கொண்டு உங்களுடைய பாவம் எப்படியாவது அல்லாஹ் தஆலா இந்த மனிதனை சுத்தப்படுத்தி வல்லா எது ஜன்னத்து வல்மா. அப்ப மாபெரத்தை கொண்டும் சொர்க்கத்தை கொண்டு அதை அழைப்பு கொடுக்கலாம், அழைப்பு கொடுக்கலாம். இப்போது சொல்லிட்டாங்க அந்த சொர்க்கத்துல தான் நம்ம அழைத்தாலுமே உலகத்துல வாழ்ந்தால் அந்த சொர்க்கத்திலேருந்து அந்த சொர்க்கத்துக்கு திரும்பி போகணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்கு பல நியமத்தை கொடுத்திருக்கிறான். அந்த அமல்கள் செய்யணும். இன்னைக்கு அமல்கள் செய்யறதுக்கு நேரம் இல்லை, திக்ர் செய்யறதுக்கு நேரம் இல்லை, தொழுகிறதுக்கு நேரம் இல்லை, நோன்பு நமக்கு முடியலைங்க. ஆனா சில பேருக்கு இருக்கிற நோயாளிகள் நோன்பு வைக்கவே இருக்குன்னு சொன்னாங்க. சில பேர் சொன்னாங்க போலத்தனமா நோன்பு வைக்க முடியல, வைக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தொழில் இல்லை, நான் அப்படி அலைய வேண்டியிருக்கு, நான் அலைஞ்சாதான் எனக்கு சம்பாத்தியா. அல்லாஹ் தஆலா இந்த நியமத்தை, இந்த நோம்புடைய நியமத்தை அல்லாஹ் தஆலா பசியற்றவன், அல்லாஹ் தஆலா தூங்காதவன், அல்லாஹ் தஆலா இந்த மக்கள் மீது கருணை காட்டக்கூடியவன். நாமும் அதே நிலையிலே நம்ம பசியாக இருந்து அந்த அல்லாஹ்விடத்திலே நம்ம தூக்கத்தை ஒதுக்கி இரவு பகலாக நாம் அவனிடத்திலே வணக்கம் புரிய வேண்டும் என்பதுதான் நமக்கு அல்லாஹ் தஆலா இட்ட கட்டளை. ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஒரு புனிதமான ஒரு எல்லாவற்றையும் விட கடைசியா என்னை காபத்துல்லாஹ் நீங்க வந்து பாருங்க, காபத்துல்லாஹ் வந்து என்னை நீங்க பாருங்க, என்னிடத்தில் மன்றாடி கேளுங்க, உங்களுக்காக நான் அல்லாஹ் தஆலா இங்க பாருங்க, அங்கே ஒரு சிறு தவறு செய்வதற்கு அல்லாஹ் தஆலா வாய்ப்பு கொடுக்கிறது. அங்கே அச்சம் உள்ள சத்தை அங்கே உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நம்முடைய ஊர்ல அங்கே தொழுதால் 1 லட்சம் நன்மை கிடைக்குது ஒரு வக்திக்கு. இங்க தொழுதால் 20 மடங்கு நன்மை கிடைக்குது. ஆக நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த காபத்துல்லாவை நமக்கு வைத்திருக்கிற அதே நபிசல்லாஹு அவரை நாம் காணாவிட்டாலும் அவர்களுடைய ரவுதாவை சந்தித்து சலாம் சொல்லணும். சலாம் தான் சொன்னா நீங்க துவாவெல்லாம் செய்ய விட மாட்டாங்க. துவா போய் நான் காபத்துல்லாவை கூட உட்கார்ந்து துவா செஞ்சுட்டு வந்தேன். என் போலீஸ்காரங்க கையை தூக்கி விரட்டி விட்டார். ஏன்னா நீச்சல் நம்மளை நீச்சிடுவாங்க. ஆர்வ கோளாறு, ஆர்வ கோளாறு அவன் பாட்டுக்கு தம்பியா சொல்றதுதான் யாரும் இருக்க மாதிரி கீழே யார் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. அதனால விரட்டுறாங்க. அதே மாதிரி சலாம் சொல்லிக்கொண்டு அதோட போயிடணும். செல்லாத்தனும் என்னை சந்திங்க, சலாம் சொல்றது தான் சொன்னாங்க. எங்க துவா செய்யறதுக்கு வேலை இல்லை. ஒருத்தரை பார்த்தேன், இந்த தடுப்பு போட்டிருக்கும் நபிசல்லாத்தன் அவங்களுடைய ரவுதாவுக்கு முன்னாடி ஏன்டா அதை போய் முத்தமிட்டுக்கிட்டு அதை போட்டு கேட்டை பிடிச்சி அழுதுகிட்டு கிடப்பாங்க. ஒருத்தர் அந்த தடுப்பை அவர் என்ன முத்தோட பக்கமே ஆதி தக்கப்பல் இந்த காபாவில் போய் அங்கேதான் தக்கப்பல் முத்தமிழ் அங்கேதான், இங்கே இல்லை. ஆக ரப்புல் ஆலமீன் இந்த ஒரு நியமத்தை காபாவுடைய அந்த நியமத்தை கொடுத்தாங்க. அந்த காபா உருவானது ஒரு பெண்மணி, அவங்க தான் தியாகம் செஞ்சாங்க. ஹஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தியாகம் செஞ்சாங்க. நம்மள நம்ம பொம்பளை என்ன தன்னந்தனி காட்டுல விட்டு போறீங்களே, இந்த காட்டுல என்னை விட்டுட்டு போறீங்களே, நான் எப்படி இருக்கிறேன்? ஆனா அல்லாவுடைய உத்தரவான்னு கேட்டா நீண்ட தரத்துல சுருக்கமா சொல்ல விட்டு போறேன். ஆமா, நாங்க அல்லாவை நம்பினாங்க. இன்றைக்கு பார்த்தாலே பெரிய பட்டணமாய் எண்ணற்ற வசதி உண்டாயிடுச்சு. அப்ப அங்கே இஸ்மா அலைஹிஸ்ஸலாமுக்கு தண்ணீருக்காக அலைஞ்சாங்க அப்படின்னு நம்ம நிறைய கேட்டிருக்கோம். சபா மரவோட அலைஞ்சாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் தஆலா அவருடைய கால் உதஞ்சதற்கு மூலியமா அந்த தங்கம் தண்ணீரை உருவாக்கினார். அந்த தண்ணீரை பார்த்தோடனே பறவைகள்லாம் பறந்து வந்துச்சு. அதை பார்த்தாங்க, வழியை கொடுத்தாங்க, அதில் டென்ட் போட்டாங்க, அப்படியே ஊர் உருவானது. அப்ப அந்த தியாகம் அன்னைக்கு அவங்க செய்யலைன்னா இந்த மக்கா முக்கரமா வெறும் அந்த காபா மட்டும்தான் இருந்திருக்கும். ஆக அதே மாதிரி அன்னைக்கு ஹதீஜா அவர்கள் உறுதுணையாக இருந்தாங்க. அவங்க தியானம் செய்வதற்கு, இந்த தீனை பரப்புவதற்கு. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. அதே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஈரக்குலம் சொன்னாங்க. இப்படிப்பட்ட இந்த தீன்தாரிகள் போல நம்முடைய பெண்மணிகள் ஆகலாம். நம்முடைய வாழ்க்கையை அப்படி அமைத்துக் கொண்டார். அதே பாத்திமா நாய், அதே ஆயிஷா நாய், அதே கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, அதே அவர்களுடைய வாழ்க்கையை நம்ம பின்பற்றினால் நிச்சயம் ஆகலாம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில நல்ல பட்டுப்புடவை உடுத்தணும், நல்ல நகை நட்டு போடணும். வாழ்க்கையில என்ன ஒரு காலம்தான் உன் கூட வாழ்ந்தேன் கண்ண சத்தியம் முடிச்சேன் கொஞ்ச நாள் இப்படித்தான் நம்மளை திட்டிக்கிட்டு இருக்கும் போது. ஆனா நம்முடைய வாழ்க்கையில அல்லா நாளைக்கு சொர்க்கத்துக்கு நம்முடைய கணவரோடு போய் நுழைங்களாக நம்மளை மாற்றுவானே. அந்த வாழ்க்கையில நம்ம இருப்போமே, அந்த வாழ்க்கை தான் உன்னத வாழ்க்கை. அங்கே மௌத்து என்பது கிடையாது. அங்கே சண்டை சச்சரவு இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை என்பது இல்லை. இவரை பார்த்து இங்கே என்ன செய்வாங்க? முன்னையெல்லாம் ஒரே வீட்டுல மருமக மகளுக்கு வீடு இருக்கும், தனித்தனி கேட்பாங்க. ஏன்னா ஒருத்தர் இந்தியாவில் இருப்பார், ஒருத்தர் அமெரிக்காவில் இருப்பார், ஒருத்தர் ஜப்பான்ல இருப்பாரு, ஒருத்தர் உள்ளூர்ல இருப்பாரு. இப்ப ஏற்றத்தாழ்வான செலவுகள் இருக்கும். அப்ப இந்த பிரச்சனை வரும். ஆனா அங்கே அந்த ஒரு பிரச்சனைக்கு வேலை இல்லை, அந்த ஒரு பிரச்சனைக்கு வேலை இல்லை. சொர்க்கம் என்பது ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை. அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு நிஅமத்தாக தந்திருக்கிறார். இந்த அன்றைய காரியத்தை அறிவிக்கிறாங்க. நபிசல்லாஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது அமல்களே சிறந்த அமல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபிசல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ்வை கொண்ட ஈமானும் இல்லை, அல்லாஹ்வை கொண்ட ஈமான் கொள்வது, அவனுடைய தூதரை ஈமான் கொள்வது. அடுத்து என்ன என்று கேட்டாங்க, ஜிஹாத் செய்வது அல்லாஹ்வுடைய பாதையிலே. அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டாங்க, ஹஜ்ஜ மப்ரூர். ஹஜ்ஜ மப்ரூர். அப்ப ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா செய்யணும். இன்றைக்கு என்ன செய்யறாங்க, ஒரு காலத்துல ஹாஜிகள்னாக்க யார், எப்படி அவரை எப்படி சிறப்பிக்கணும் அப்படின்னு ஒரு காலத்துல இருந்து அவங்கள போய் ரயிலில் போய் அவங்கள வரவேற்று கொண்டு அவங்கள பைக்கில் கூட்டிட்டு வந்து நேராக இங்கே வருவாங்க. இப்போ அப்படி இல்லை. அவங்கள இப்போ என்ன செஞ்சாங்க, ஏதோ ஒரு சுற்றுலா போன மாதிரி போயிட்டு வந்தாங்கன்னு தான் நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கோம். அதை அபியுல்லா அவருடைய ஒரு ஹதீஸின் மூலமாக நபிசல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, அல் ஹாஜி உமர் வக்துல்லா ஹாஜிகளை உம்ரா செய்யறது அல்லாஹ்வுடைய பட்டார், அல்லாஹ்வுடைய பட்டார், அல்லாஹ்வுடைய பட்டாருங்கிறாங்க. அவங்க துவா செய்தாங்க, அதான் அவங்க துவா செஞ்சாங்க என்றால் அவங்களுடைய துவா கபூலாகும். அவங்க இஸ்திக்பார் செஞ்சாங்கன்னா பாவம் மன்னிப்பு தந்தாங்க, அந்த பாவ மன்னிப்பை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு நபிசல்லாஹு. அதை இன்னொரு ஹதீஸ்ல இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நபிசல்லாஹு சொன்னாங்க, இதா லகீத்தல் ஹாஜ ஃபஸல்லிம் அலைஹி. ஒரு ஹாஜியை சந்திச்சீங்கன்னா அந்த ஹாஜியை நீங்க பார்த்து சலான் சொல்லுங்க, அவங்களுக்கு சலான் சொல்லுங்க. அவங்கள முசாஃபா செய்யுங்க, அவரோட செல்லுங்க. அவர் உங்களுக்கு வெட்டி பார்த்து வந்து எப்பா கபல அங்கே கூட பைட் அவர் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே போய் இப்போ நம்ம வீட்டில் போய் சர்வசாதாரணமாக பார்த்துட்டு வரோம். ஆனா அதுக்காண்டி ஆதியை பார்த்தா நன்மை இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த மேற்சொன்ன பாக்கியம் அவருடைய துவா உடனே கபூலாகும், அவங்களுடைய இஸ்திக்பார் உடனே கபூலாகும். அப்படிங்கிறது நம்ம ஊர் எல்லையில போய் சில கிராமங்களை நான் மாவட்டத்தில் இப்போ பார்த்துருக்கேன். அந்த எல்லை வரையும் போய் அவங்க துவா செஞ்சு அனுப்பிச்சு விடுவாங்க. அதே மாதிரி அவர் வர்றாங்க தெரிஞ்சவங்க அந்த எல்லையில போய் நின்றுக்குவாங்க, அவங்கள அப்படியே அழைச்சிட்டு வருவாங்க. அப்படி அந்த வீட்டுக்கு போயிட்டா சின்ன மாறிடும். என்ன அம்மா நல்லா இருக்கியா, அம்மா பிள்ளை நல்லா இருக்கியா, இப்படியே பேரன் பேத்தியை பார்க்கிறதே கவனம் மாறிடும். ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம அவங்க போய் பார்த்து அவங்களை முசாஃபா செய்கிறது ஒரு சொன்னார். அப்படி செய்யும் போது அவங்களுக்கு உடனே கபூலா, அது துவா செஞ்சாலே கபூலா. அதை விட இது மிக சிறப்பாக இருக்கும் என்பதை தமிழ் பயணம் மன்னிக்கப்பட்டாங்க. சொன்னாங்கல்ல, யாரோ ஒருத்தர் ஹஜ்ஜி செஞ்சாரு, அவரு அன்று பிறந்த பாலகரை கொண்டு வெளியில் அது நீண்ட ஹதீஸ் இருக்கு. அன்று பிறந்த பாலகராக அவர் ஹஜ்ஜ மப்ரூரா, அவர் எந்த ஒரு குற்றம் செய்யாம எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம ஹஜ்ஜி செஞ்சு வந்தாங்கன்னா அன்று பிறந்த பாலகராக வருகிறாரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்ல அந்த உலகத்திலேயே மனிதனை சுத்தப்படுத்தி செஞ்சதுக்கு போகணும். இந்த ஒரு பாவத்தோடு போகக்கூடாது. ஒருத்தர் நோய்வாயிலே படுத்து கிடக்கிறாரு, அவருக்கு அல்லா தாலா பாவத்தை மன்னிக்கிறான். அப்ப இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்காக பல நியமத்தை தந்திருக்கிறார். ஆக அந்த இந்த ஹஜ்ஜுடைய காரியத்தை எல்லாரும் வைக்கணும். யாருக்கு ஹஜ்ஜு வந்து கடமை இல்லை? அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு அஞ்சிலிருந்து எழுந்து தலைன்னு சொன்னாக்க அன்னைக்கு அவருக்கு சில தேவை இருக்குது. ஒரு அஞ்சு செய்யலாம்னு அவர் என்ன பணம் கட்டிட்டாரு, அவரு தயாராகிட்டாங்கன்னா திடீர்னு வீட்டுல தாய் இருந்தாருக்கு உடம்பு செல்லாம வச்சு, அதை மனைவிக்கு உடம்பு செல்லாம வச்சு, அதை வேற ஏதோ சில தேவைகள், ஒரு நெருக்கடியான தேவை, அந்த தேவைக்காக வேணுமானா அந்த அஜயை கொஞ்சம் பிற்படுத்தலாம். இப்படிப்பட்ட தடை இல்லாம அதே மாதிரி நம்ம போகாம இருந்தோம். நம்ம கொரோனா சமயத்துல நம்ம யாருமே அதுக்கு போக முடியலை, அப்ப தடையாகி போச்சு. அப்படி இல்லாம ஒரு கொடுங்கோலான அரசர் இருக்கிறாங்க, அதுக்கு போக விட மாட்டாங்களா, சாதாரண எந்த ஒரு காரணமும் தான் விட மாட்டாங்களா. இப்படிப்பட்ட ஒரு காரணம் இல்லாமல் அதே மாதிரி ஒரு அவர் போகாம இருக்கிற திடீர்னு அவர் நோய்வாய்ப்பட்டுட்டாரு, அந்த நோய் காரணமா அவர்கள் போக முடியல. அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட தடை இல்லாமல் ஒருத்தன் மௌத்தா போனாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய்வு மக்களை அடிக்கிறது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பல. போயிட்டு பாவம் தெரியாம செய்யறாங்க, அறியாத மக்கள், அவங்கள நீங்க விட்டுருங்க அப்ப அவங்க எப்படியாவது கேட்கிறாங்க, தோசையை கொண்டு இந்த ஊருக்குள்ள அப்படி விரட்டி போட்டுறாங்கிறாங்க. ஏன்னா அப்படின்னு சொன்ன கருணையே உருவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட ஒரு சில காரணங்கள் இல்லாமல் யாரும் அதிசயமா பயந்து பயந்துக்கிட்டே தொட்டு தான் போயிருவேன், இதை விட்டுட்டு போனா போட்டா போயிருவேன், போனா போனா என்னைக்கா இருந்தாலும் மௌத்து இருக்கத்தானே செய்யுது. அதை மறந்துட்டு வந்தாங்க. நெருக்கடியில பார்க்கலாம், அந்த நெருக்கடியில நம்ம மூத்தா போயிடுவோம்னு நினைச்சானா அப்படி மூத்தானா அவன் யூதனாக நாடினால் யூதனாக மூத்தாட்டும், நசராவா போட்டாங்க, சபிக்கிறான் சபிக்கிறாங்க. அப்ப ஏன் அப்படி செய்யக்கூடாது? ஒருத்தர் சொன்னாரு, நம்ம கீழே விழுந்தாப்பா நீ அங்கேயும் போகக்கூடாது, உன் மகனை விட்டு. உமருக்கு என்ன மாப்பிள்ளை இருக்குது, அதை விட்டா கிடைக்காது, நெருக்கடின்னு எல்லாத்தையும் பிற்படுத்தலாம் வந்து அப்படியே கிடைக்கல. அப்ப அங்கே பிற்படுத்தினேன், அது அவன் பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய காரியத்தை நிறைவேற்றி வைக்கிறது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொறுப்பேற்றுக்கிறான். அதே சமயத்துல அந்த அஞ்சை பிற்படுத்த தக்க காரணம் இல்லாமல் ஒரு மனுஷன் உண்டாயிட்டானா அவனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் யூதனாக நசரா போனாங்க நபிசல்லாஹ் அவங்க தவிக்கிறாங்க. ஆக அஞ்சுடைய பாக்கியத்தை கிடைச்சிட்டா இன்னைக்கு நிறைய போறாங்க. அப்ப இப்ப அஞ்சுடைய காரியத்தை சில அமர்க்களை அங்கே பார்த்தா என்ன செய்யறாங்க, அங்கேருந்து வீடியோ எடுத்து அனுப்புறாங்க. இங்கே நான் பார்க்கிறேன், சும்மா சொல்ல நடக்குது. மதினா மனோராத ஒருத்தர் ரெண்டு தெரிஞ்சு அங்கிட்டு எங்கிட்டு ரெண்டு சுத்தி சுத்தி இது அமல், இந்த அமல் கபூலாகுமா? பெருமைக்காக நம்ம போய் எல்லாருக்கும் காட்டணுக்காக நம்ம போனோமா? அமல மறைந்தாய் அலன்னாசி எப்படி போய் அல்லாவுக்காக செய்யணுங்க. ஒரு அஞ்சு சில பேர் நினைச்சாங்க, சில உலமாக்கள் அவங்க அவங்க என்ன செய்வாங்களா, யாருக்கும் தெரியாம போயிடுவாங்களா, இங்கே போக மாட்டா. ஆனா அதே சமயத்துல என்ன செஞ்சா, ஒரு ஆச்சாரம் போய் பஸ் ஸ்டாண்ட போய் பிடிச்சிட்டா. அப்ப அப்படி சில பேருக்கு காலையில விரும்ப மாட்டாங்க, எல்லாருக்கும் பிரபலப்படுத்தி போகணும்னு. ஆக ஒரு அஜுடைய அமலை நீங்க பாருங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்காக இவ்வளவு பெரிய நியமத்தை தரலாம். எவ்வளவோ குற்றம் செஞ்ச போல நம்மளை சொர்க்கத்துக்கு போகணும். இப்ப நமக்கு என்ன, ஒரு எறும்பு கிடைச்சா, ஒரே ஒரு கொசு கிடைச்சா ஒரே அடி அடிச்சு சாப்பிட்டு அல்லாஹ் நினைச்சா நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு குற்றங்களுக்கு நிறைய தண்டனை கொடுக்கணும். அல்லாஹ் கொடுக்கல, விட்டு கொடுக்கலாம். விட்டு கொடுத்து அல்லாஹ் அவன் திருந்துறானா இல்லையா, அவன் திருந்தக்கூடியவனாக இருக்கிறானா இல்லையா அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இரவு செய்த குற்றத்தை பகல்ல மன்னிக்க அல்லாஹ் கையை விரிக்கிறான். பகல்ல செய்த குற்றத்தை இரவுல தௌபா செய்தால் நான் மன்னிக்க நினைக்கிறான் அப்படின்னு அப்துல்லா சொன்னாங்க. நம்ம தௌபா செஞ்சு இந்த உலகத்திலிருந்து பரிசுத்தமானவர்களாக போகணும். அந்த பிறந்த பாலகர்களாக நம்ம போகணும். ஹஜ்ஜு செய்தவர் பரிசுத்தமான காசோடு சொன்னாங்கல்ல, அவனுடைய காசு ஹலாலா ஹராமான இந்த குர்பானியில கலந்திருக்கா, கூட்டு குர்பானியில கொடுக்குறமே அதை கலந்திருக்குதே, அது கபூலாமா? ஒருத்தன் கேட்டாங்க, ஏன் தம்பி நல்லவங்களையே அடக்குறாங்க கபூர்ல, தீயவங்களையும் அடக்குறாங்க, அந்த தீயவங்களுக்கு கிடைக்கிற குற்ற தண்டனை நமக்கு தானே. அப்ப நான் அவங்க விளக்கம் கடைசி நேரத்தில் அவங்க கேட்டாங்க, அது வேற. ஆனா இங்க உலகத்துல செய்யக்கூடிய சில அமல்கள் இருக்குது, அதுல ஹராம் கலந்துருக்கூடாது. நம்ம போகக்கூடிய இந்த ஹஜ்ஜுடைய காரியத்துல ஹராமான கலத்தை கொண்டு போய் நம்ம சுத்தப்படுத்தலாம் நினைக்கக்கூடாது. செத்து போன ஒரு ஆண்டவனுடைய தோலை அதை நம்ம பதவிட்டா சுத்தமாக, அந்த நாலுகால நாயுடைய அந்த தோலை என்னதான் சுத்தப்படுத்தினாலும் அது சுத்தமாகாது. அது போலதான் ஹராமான காசை கொண்டு ஹஜ்ஜி செய்த அந்த அமல் அது கபூலே ஆகாது, சுத்தமாக ஆகாது. ஆக நம்ம பரிசுத்தமான ஆரம்பத்தில இந்த ஹலாலான முறையில சம்பாதிக்கணும், ஹலாலான முறையில செலவழிக்கணும். குறுக்கு செலவுல நம்ம சம்பாதிச்சுட்டு அதுக்கு பிறகு அதை சுத்தப்படுத்தணும்னா சுத்தமாகாது. ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை எந்த ஒரு வாக்கியத்தின் மூலமாக நமக்காக அல்லாஹ் நிறைய நாமத்தை தந்திருக்கான அந்த அமலுக்கு உலகத்தை சம்பாதிக்கணும், சம்பாதிக்க வேணும். இந்த உலகத்திலே நன்மையோடு போகணும். எல்லாரிடத்திலே சிஃபா.
சொல்ல போன மிஷநாசனம் அவங்களுடைய அந்த சிபாரிசு பெறுவதற்கு நம்ம தயாரான அவங்களுக்கு அவங்களுடைய அந்த தன்னை தராவத்தை நம்ம பெற்றுக்கொள்ள நம்ம சரியான குரானை கொண்டு அவன் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியசாலிகளாக வருஷமாக எந்த ஒரு சொர்க்கத்திலே வாழ்ந்தோமோ அதே சொர்க்க ஊருக்கு நாம் செல்வது என்பது எல்லாரும் நாம் தயாராக அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்துள்ளானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன்.
رب زدني علما.